இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம். இறைவா, நாங்கள் மகிழ்ச்சியோடு வாழ எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடன் வாழ ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக, எங்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிற கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ரவேலே ஆரவாரம் செய். இதோ முழு உள்ளத்தோடு மகிழ்ந்து அக்களி, ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளி போட்டுவிட்டார் என்றும், இதோ கடவுள் நம்மை மகிழ்ச்சியாக வாழ அழைப்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. மீட்பு அளிப்பவர் உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களிகூறுவார், தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார், உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார் என்று கூறுகிறது. இதோ இந்த இறை வார்த்தைகளை உணர்ந்து கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ்ந்து மகிழ்ச்சியை மற்றவர்களோடு பகிர்வோம். இரண்டாம் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக நம்மையே தயார் செய்ய வேண்டும் என்றும், ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள், கனிந்த உள்ளம் உடையவர்களாக வாழுங்கள் என்று புனித சின்னப்பர் அழைப்பு விடுக்கின்றார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக திருமுழுக்கு யோவான் பகிர்ந்து வாழ அழைக்கின்றார். இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி நாம் பகிர்ந்து வாழும் பொழுது இறைவன் மகிழ்ச்சி அடைவார் என்றும், கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றும் இயேசு கிறிஸ்து வருவதற்காக மக்களை தயாரித்ததை பற்றி தெல்லம் தெளிவாக கூறுகின்றது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், என்னை விட வலிமை மிக்கவர் ஒருவர் வருவார், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க நான் தகுதி இல்லை என்றும், அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் திருமுழுக்கு கொடுப்பார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்மோடு இருப்பவர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.